ஓசூரில் சுயம்பு கோட்டை ஸ்ரீ மாரியம்மன் மலர் மாலைகள் விற்பனை வளாகம் திறப்பு விழா. 40க்கும் மேற்பட்ட அங்கடிகள் கொண்ட பிரம்மாண்ட வளாகத்தினால் 1000க்கும் மேற்பட்டோர் பார்வையிட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகரில் மைய பகுதியான பேருந்து நிலையம் எதிரே தேசிய நெடுஞ்சாலைக்கு சொந்தமான மேம்பாலத்திற்கு கீழ் பல ஆண்டுகளாக சுமார் 1000க்கும் மேற்பட்டவர்கள் மலர் மாலைகள் விற்பனைகள் சிறு கடைகள் அமைத்து வாழ்வாதாரத்தை மேற்கொண்டு வந்திருந்தனர். இந்த நிலையில் மாநகரில் மக்கள் தொகை தொடர்ந்து அதிகரித்த வண்ணமாக உள்ள நிலையிலும் வாகன எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரித்த நிலையிலும் போக்குவரத்து நெரிசல் கடுமையாக பொதுமக்களை பாதித்திருந்தது. குறிப்பாக பேருந்து நிலையம் எதிரே ஏராளமான மக்கள் நடைபாதைகளை அதிகமாக பயன்படுத்தி வந்ததால் மக்கள் நடமாடும் நெரிசலும் காணப்பட்டது. இதன் காரணமாக தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் மேம்பாலத்திற்கு கீழே உள்ள கடைகளை அமைத்து மலர் மாலைகள் விற்பனை செய்து வந்தவர்களை அப்புறப்படுத்தப்பட்டனர். இதன் காரணமாக பல ஆண்டுகளாக இந்த தொழிலை நம்பி வாழ்ந்து வந்த 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் கடுமையாக பாதிக்கப்பட்டதுடன் வாழ்வாதாரமின்றி வறுமையின்றி பிடியில் சிக்கி தவித்தனர். இந்த நிலையில் ஓசூர் மலர் மாலைகள் தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் தலைவர் KTR என அனைவராலும் அன்போடு அழைக்கப்படும் திம்மராஜ் இதற்காக முயற்சிகளை கடுமையாக மேற்கொண்டு வந்திருந்தனர். அப்போது அதே பேருந்து நிலையம் எதிரே JBT குழுமத்தில் ஒருவரான ஜெய்சங்கர் என்பவருக்கு சொந்தமான நரசம்மா காம்ப்ளெக்ஸ் செயல்பட்டு வந்திருந்தது. இதையடுத்து KTR Jaishankar என்பவரிடம் அணுகி மலர் மாலைகள் விற்பனை செய்வதற்கான நிலையம் குறித்து எடுத்துரைக்கப்பட்டு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் நரசிம்ம காம்ப்ளெக்ஸ் உரிமையாளர் ஜெய்சங்கர் பரந்த நோக்கத்துடன் மகிழ்ச்சியுடன் தனது காம்ப்ளெக்ஸின் இடத்தை மலர் மாலைகள் தயாரிக்கும் விற்பனைக்காக பயன்படுத்திக் கொள்ள அனுமதியளித்தார். இதனால் மலர் மாலை விற்பனை செய்யும் வியாபாரிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் மலர் மாலைகள் தயாரித்து விற்பனை செய்யும் வளாகம் அமைக்கப்பட்டு வந்திருந்தது. இதற்காக நேற்று மாலை 1000 ஆண்டுகளுக்கும் மேலான பழமை வாய்ந்த சுயம்பு அருள்மிகு ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் ஆலயத்தில் அம்மன் உற்சவம் அலங்காரங்கள் செய்யப்பட்டு ஆராதனைகள் நடைபெற்றன. பின்னர் பட்டாசுகள் வெடித்து வாரிசை, பம்பை, உடுக்கை, நாதஸ்வரம் உள்ளிட்ட மேளதாளங்கள் முழக்க திருக்கோவிலில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் உற்சவமூர்த்தி தோளில் சுமந்து கொண்டு பக்தர்கள் மற்றும் மலர் மாலை தயாரித்து விற்பனை செய்பவர்கள் ஏராளமானோர் நகரின் பிரதான வீதிகள் வழியாக எடுத்து வந்து மலர் மாலைகள் வணிக வளாகத்தில் இறக்கி வைத்து சிறப்பு பூஜைகள் மற்றும் ஆராதனைகள் நடத்தினர். மேலும் இரவு பாரம்பரிய நாட்டுப்புற கலைகள் ஒன்றான கலையாட்டம் நிகழ்ச்சியில் காளி வேடம் அணிந்து நடனமாடிய அசத்திய பார்ப்பவர்களை வெகுவாக கவர்ந்தது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை முக்கிய நிகழ்வான ஓசூர் சுயம்பு அருள்மிகு ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் மலர் மாலைகள் விற்பனை அங்கடிகள் வளாகங்கள் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக அம்மன் உற்சவம் மூர்த்திகளுக்கு சிறப்பு அலங்காரங்களுடன் ஆராதனைகள் மற்றும் பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து KTR மற்றும் ஜெய்சங்கர் உள்ளிட்ட மலர் மாலைகள் தயாரித்த விற்பனையாளர்கள் குடும்பத்துடன் சேர்ந்து KTR அவரின் பேத்தியுமான பச்சிளம் குழந்தை சிறப்பு விருந்தினராக பங்கேற்று ரிப்பன் வெட்டி திறப்பு விழாவை கோலாகலமாக நடைபெற்றது. இதன் பின்னர் அம்மனுக்கு கிடா வெட்டி நேர்த்திக்கடன் செலுத்தி அறுசுவை உணவுகள் பரிமாறி மகிழ்ச்சியை கொண்டாடினார். நிகழ்ச்சியில் வெகு விமர்சையாக நடைபெற்று முடிந்தது. மலர் மாலைகள் தயாரித்து விற்பனை செய்யும் சுமார் 1000க்கும் மேற்பட்ட குடும்பத்தினரின் வாழ்வாதாரத்திற்கு உதவி செய்த ஜெய்சங்கருக்கு KTR மற்றும் மலர் மாலை விற்பனையாளர்கள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்தனர். இந்த வளாகத்தில் சுமார் 40க்கும் மேற்பட்ட அங்கடிகள் செயல்பட உள்ளன. இந்த நிலையில் 1000க்கும் மேற்பட்டவர்கள் மிகுந்த பயனடைவார்கள் என அப்போது அவர்கள் தெரிவித்தனர். பேட்டி KTR என்கிற திம்மராஜ், GMR மற்றும் மூர்த்தி.
வணக்கம். இன்று ஒசூர் நடப்பாதைகள் மற்றும் மேம்பால் அடியில் இருந்த கடைகளை அரசாங்கம் அகற்றிவிட்டது. அதனால் அவங்களுக்கு ஒரு தனி இடம் வேணும் என்று நம்ம பில்டிங் ஓனரிடம் போய் சென்று கேட்டு அந்த இடம் தனியாக எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவங்களுடைய மார்க்கெட் இன்று தினம் ஒசூர் கோட்டமாரியம்மன் பூக்கடை என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த மார்க்கெட்டு இன்று முதல் துவக்க வைத்து பொதுமக்களுக்காக செயல்பட இன்று உபயோகிக்கப்படுகின்றன. இது நீங்களும் ரிப்போர்ட்டர்களும் பப்ளிக் அவர்களும் அனைவரும் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அதே போல் நடப்பாதைகள் மேம்பால் அடியில் மறுபடியும் கடைகள் வராத போல நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வியாபாரிகளை வளர்க்க வேண்டும். அவங்களுக்கு நீங்கள் ஒரு துணையாக இருந்து செயல்பட வேண்டும் என்று உங்களையும் பப்ளிக் மக்களையும் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு இதுக்கு ஒரு துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு விரும்பி
மாதிரி மாலைகளை விற்பனை எத்தனை மலர் வியாபாரிகள் இது மாதிரி பயனடைவாங்க?
மாலைகள் இதனால் குறைஞ்சபட்சம் ஒரு 1000 பேர் பயனடைவாங்க. கட்டும் பூ மாலை கடைகள் அவங்களிடம் வேலை செய்வாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட வேலை செய்கிற ஆளுங்க, இந்த கட்டு கொடுக்குறாங்க பாருங்கள், கட்டு கொடுக்குறது கட்டை அவங்கக்கிட்ட வேலை செய்கிற ஆளுங்க, அதாவது ஒரு 1000 பேர் இதனால் இந்த கடை.
பொறுத்தவரை நம்ம ஜேபிடி குரூப் அவங்களோட ஜெய்சங்கர் அவருக்கு எங்கள் மார்க்கெட் சார்பாகவும் எங்கள் சங்க சார்பாகவும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
అందరికీ నమస్కారాలు. ఈరోజు ఈ హొసూరు పూ మార్కెట్లో మాలకట్టు వారికి జాగా లేకుండా గవర్నమెంట్ వారు దాన్ని తీసేసినారు. ఈరోజు మన జయశంకర్ గారు వాళ్ళు బిల్డింగ్ ఇచ్చి వాళ్ళని ఈరోజు 40 అంగళ్ళకి జాగా ఇచ్చి వాళ్ళని కాపాడుతూ ఉన్నారు. దీంట్లో వచ్చి ఒక 1000 జనం బతుకుతారని అందరూ అనుకుంటున్నారు. అందరూ మీరు వచ్చి అందరికీ కోఆపరేట్ చేసి ఈ అంగళ్ళు బాగా నడపాలని, నడపాదే అంటే దావలో పెట్టే అంగళ్ళకి మీరు జాగా ఇవ్వకుండా గవర్నమెంట్ వచ్చి సహకరించాలని, ఈ ప్రైవేట్ జాగాలో వీళ్ళు పెట్టి బతుకుతూ ఉండరు, వీళ్ళకి మీరు సహకరించాలని వినయపూర్వకంగా కోరుకుంటున్నాం. సార్, కోట మారియమ్మ పూ అంగడి.